தேவையின் கருதி தெரிவு செய்யப்பட்ட ஒரு வெளியீடு ஒன்றாக சிந்திப்போம். வரம்பிட்டு வாழ்வோம் விரும்பியதையடைய பூவுலக மாந்தரின் புனிதமான வாழ்வியலில் பூகம்பத்தை உருவாக்குவது ஒரு வகையான காமமே ஆகும். மனித வாழ்வில் மோகங்கள் பல வகையில் ஏற்படுகின்றது. அதில் காமத்தில் வருகின்ற மோகத்தை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பாக நோக்குவோம். காமம் என்பது ஒரு புனிதமான கருப்பொருள். இறைவன் உலகத்து உயிர்களுக்கு கொடுத்த பேரின்ப பெருவாழ்வு பொக்கிஷம். மகரந்த சேர்க்கையில் இருந்து மனித உடல் உறவு வரை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஓரறிவு மரங்களில் இருந்து ஆறறிவு மனிதர்கள் வரை அறிவிற்கேற்ப ஆயுதமாக இறைவன் கொடுத்த வரம் இது. வரம்பு மீறி வக்கிரம் கொண்டால் எம்மையே அளிக்கும் வச்சிராயுதமாக இது மாறும். எமது சமூகத்தில் கலாசாரம் என்கின்ற போர்வையில் இது தொடர்பாக எவரும் பேசுவதில்லை. ஆனால் வளர்முக நாடுகளில் இதனை ஒரு பாடமாக கூட கற்பிக்கின்றார்கள். இன்றைய எமது சமூகத்தில் பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை துஷ்பிரயோகம் என்கின்ற பெயரில் அதிகரித்து வரும் அசம்பாவிதங்களுக்கு அடிப்படை காரணம் இது பற்றிய ஓர் அறிவின்மையாக கூட இருக்கலாம். ஆகவே இது தொடர்பாக சிந்திக்க வேண்டியது இன்றைய கட்டாய தேவையாகும். வெளிப்படையாக பேசி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டியது இன்றைய தேவைகளில் ஒன்று. ஆறாவது அறிவை எதற்காக இறைவன் மனிதனுக்கு படைத்துள்ளான் என்பது தொடர்பாக சிந்திப்பது மாத்திரமே இதற்கான தீர்வினை கொண்டு வரும். பகுத்து அறிகின்ற பக்குவமான அறிவினை அனைவருக்கும் இறைவன் படைத்தும் கூட பாதை மாறி நடப்பது எந்த வகையில் நியாயமானது? எமது உடலுக்குள் ஊறுகின்ற உணர்வுகளுக்கு விருந்தளிப்பதற்கு ஒரு காலம், ஒரு நேரம், ஒரு இடம் உள்ளது. கண்ட இடத்தில் நின்றதை ருசிப்பதால் தெருவோர் ஐந்தறிவு நாய்களுக்கும் எமக்கும் என்ன வேறுபாடு? இந்து மதத்தில் இல்லறம் ஒன்றை படைத்த இறைவன் அறங்களில் ஒன்றாக இக்காமத்தை உருவாக்கி அதன் தெய்வீக அணுகுமுறைகளை காமசூத்திரத்தில் வடிவமைத்துள்ளான். எப்படியும் வாழலாம் என்பதற்கு அப்பால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற சில வரைமுறைகள் மனிதனிற்கு உண்டு. இரண்டு விடயங்கள் ஒரு தனி மனிதனின் வாழ்வில் சவாலாக இருக்கும். ஒன்று சமூக கௌரவம், மற்றையது உடலியல் உணர்வு நிலை மேம்பாடு. இவை இரண்டும் ஒரு தராசின் இரு பக்க தட்டுக்கள். காம உணர்வு நிலை ஒரு மனிதன் தனி மனிதனின் வாழ்வில் கனதியாகும் போது சமூக கௌரவம் கனம் குறைகின்றது. மாறாக சமூக கௌரவம், சமூக அந்தஸ்து என்கின்ற விடயங்கள் கனதியாகும் போது உணர்வு நிலை மேம்பாடு கனம் குறைகின்றது. இதில் உணர்வு நிலை கனமாகும் மனிதர்களைத்தான் நாம் கெட்டவர்கள் என்கின்றோம். மாறாக சமூக கௌரவம் அதிகரிக்கும் மனிதர்களைத்தான் நாம் நல்லவர்கள் என்கின்றோம். இந்த இடத்தில் தான் இளம் பிள்ளைகள் திசை மாற்றம் ஏற்படுகின்றது. முன்பாலியல் பருவம், பாலியல் பருவம் என்கின்ற வயது பிரிவில் இவர்கள் இருக்கின்ற போது சமூக கௌரவங்கள், சமூக அந்தஸ்துக்கள் பற்றி இவர்களுக்கு தெரியாது. உணர்வு நிலை மேம்பாடு மாத்திரமே உத்வேகம் பெறும். இதனால் இவ்வயது பிரிவில் தவறுகள் நடைபெறுவது சந்தர்ப்பம் அதிகம் உண்டு. இந்த இடத்தில் சமூக கௌரவம், சமூக அந்தஸ்துக்களை ஏதோ ஒரு வழிகளில் புகுத்த எத்தனிக்கின்ற போது இதன் மூலம் உணர்வு நிலை அடக்கப்படும் என்பது பொருளல்ல, திசை மாற்றம் ஏற்படும். எந்த ஒரு மனித உணர்வுகளையும் அடக்கக்கூடாது. ஏனெனில் அது வேறு வடிவத்தில் விஸ்வரூபம் எடுத்து மனித வாழ்வை சீர்குலைக்கும் என உளவியலாளர்கள் முன்மொழிகின்றார்கள். இதனால் தான் மேலத்தேச நாடுகளில் பாதுகாப்பான உடலுறவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் அம்மக்களின் உடலிறுக்கம் தளர்ந்து அதற்கு அப்பால் அறிவியல் சிந்தனைகளெல்லாம் விருத்தியடைகின்றதெனவும், இதனால் தான் அவர்கள் அவிருத்தியடைந்த நாடுகளாக மேற்கிளம்புகின்றனர் எனவும், எம்மவர்கள் கலாசாரம் என்கின்ற பெயரில் உணர்வு நிலை கட்டுப்படுத்துவதனால்தான் அதை விடுத்து அப்பால் சிந்திக்க முடியாத கட்டங்கள் உருவாகின்றது எனவும் வாதிடுகின்றது பல ஆய்வுகள். இது ஒருபுறம் இருக்க, எமது கலாசாரத்துக்கு ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அந்த கலாசாரத்தின் தனித்துவத்தை நாம் தாற்பயம் புரிவதில்லை என்பதே இந்த இடத்தில் நாம் கூற வேண்டிய விடயமாகும். இந்த இடத்தில் வேறு துருவத்தில் சிந்தித்தால் உணர்வுகளை படைத்த இறைவனுக்கு அன்றே உளவியல் தெரிந்தமையால் தான் சுய இன்பத்தை சுதந்திரமாக விட்டுள்ளான். சமூக கௌரவத்துடன் கட்டுப்படுத்தல் எதிர்விளைவின்றி இதன் மூலம் வாழலாம். இது இயற்கை எமக்கு தந்த வரப்பிரசாதம். எது எப்படி இருப்பினும் இது இப்படித்தான் என்கின்ற வரம்போடு வாழ்வோம். அதை விடுத்து இது எமது வாழ்க்கை, எனக்காகவே நான் வாழ்கின்றேன், உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, எனக்கு நான் தான் நீதிபதி என்ற ஏகாந்தங்கள் பேசி எமது இஷ்டத்திற்கு இசைவாக வாழ்வதற்காக நான் இந்த வெளியீட்டை விடவில்லை. வரம்பிட்டு வாழ்வோம் நாம் விரும்பியதை அடைய. எமது சமூகம், சமூகத்தோடு வாழ்கின்ற நாம் எம்மவர்களோடு ஏற்புடைமையோடு வாழ வேண்டும். இல்லையேல் எதிர்விளைவுகள்தான் எமக்கு வந்து சேரும். ஆகவே வரம்பிட்டு வாழ்வோம், விரும்பியதை அடைவோம். சந்தோஷம் என்றும் நிலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.